ஒரே ஹீரோவோட நூற்றி முப்பது படங்களில் நடித்ததோட ஒரே நாளில் நான்கு படங்களோட ஷூட்டிங்கில் கலந்துட்டு அதே ஹீரோ கூட காலையில் காதலியாகவும் மாலையில் தாய் வேடத்திலும் நடித்த நடிகை யார் அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? அந்த நடிகை வேற யாரும் இல்லைங்க, ஷீலா. நம்ம எல்லாருமே சொல்லக்கூடிய செம்மீன் ஷீலா. இவரும் மலையாள சூப்பர் ஸ்டார் நடிகருமான பிரேம் நசீரும் இணைஞ்சு நூற்றி முப்பது படங்கள் நடிச்சிருக்காங்க. அதில் பெரும்பாலான படங்கள் சூப்பர் ஹிட்டும் ஆகியிருக்கு. ஐம்பதுக்கும் மேற்பட்ட படங்கள் சூப்பர் ஹிட்டானதாக கூறப்படுது. இத்தனை படங்களில் ஒன்றாக நடித்ததுக்காகவே இந்த ஜோடியோட பெயர் கின்னஸ் உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று காலகட்டத்தில் இவங்க ரெண்டு பேரும் நூற்றி முப்பது படங்களில் இணைஞ்சு நடிச்சிருக்காங்க. நடிகை ஷீலா முதல்ல தமிழ் சினிமாவில், அதுவும் எம்ஜிஆரோட பாசம் படத்தில் அறிமுகமானாங்க. இதோட ஷூட்டிங்கில் இருந்த போது தான் முதல் மலையாள பட வாய்ப்பு இவங்களுக்கு கிடைச்சிருக்கு. அப்படி பிரேம் நசீர் கூட நடிக்கக்கூடிய வாய்ப்பும் கிடைக்க அந்த கூட்டணி ஹிட் அடிக்க அவர் கூட மட்டும் ஜோடி சேர்ந்து நூற்றி முப்பது படங்கள் நடிச்சிருக்காங்க. பிரேம் நசீரோட காதலியாக, மனைவியாக, தங்கையாக, ஏன் தாயாக கூட நடிச்சிருக்காங்க. ஒரே நாளில் நான்கு படங்களுக்கு கால் ஷீட் கொடுத்து ஒவ்வொரு படத்தோட படப்பிடிப்பிலையும் சில மணி நேரங்கள் கலந்து கொண்டு நடித்த காலமும் இருக்குது. ஒரே நாளில் காலை படப்பிடிப்பில் பிரேம் நசீர் காதலியாகவும், மதியம் மற்றொரு படப்பிடிப்பில் அவரோட மனைவியாகவும், மாலையில் அவரோட தங்கையாக ஒரு படத்திலையும், இரவு வேறொரு படத்தில் தாயாகவும் நடித்த அனுபவமும் ஷீலாவுக்கு இருக்குது. இந்த நான்கு படத்திற்கான ஷூட்டிங் கூட சென்னையில் தான் நடந்திருக்கு. அதனால ஒவ்வொரு படத்துக்கும் ரெண்டு மணி நேர இடைவெளி எடுத்து அந்தந்த படங்களை நடித்து கொண்டிருந்தாங்களாம். இது உலக அளவில் இல்லாத சாதனையாக கூறப்படுது.